मंत्री मग ො ඩියක් ල්ල බ මගේ භක්ෂයටට ඩියක් දබ ම වි මමං මේක මේවෙලාට අපි මිනිට පිෂ මිට හන කැති ම හෙටි ඉරන්න මේ මේේ ඉන්වස්න් ප්‍ර ෙක් ම වනිසේ මේ ගහන්නන්නේ ද ිසිපයි ද වි රඩා ව රඩා ති මන්ඩ මේය ඉන්වස් පෙන් ප්‍රජෙක් ට ොලි තිලේ උල්ලට ක පඩාද අනු මිල්ියෙන් රූබවයි කරියට වාන කොදක ද ගට ම ල ප්‍රද ද නිිට.

ග පංිරද බන්ද ෙන්ටදයි බ්ලන්ග පටද මර ඇයවදගවිඩ ගර ගරු ගරු රාමිනිිකම් චන්දසේකනු ඇමැතුමා ඔබතුමාට විනාඩි දාාසයක කාලය ඇතියවා ගරුඕ අද රද උදේසිට බේදක්නිවා පැවැත්වල මන්තේතුමා ඉමරමාා්‍යසේ මන්ත්‍රීතුමනි අපේ ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රකාශ කරා ඉතාම නිර්ුධය විවේචනයක් කරා ගරු කථනායකතුමාට එතුමා අපිත් එක්ක දිස්ත්‍රික්කේ ඉතාමත්ම හොඳ මැතිවරණ ව්‍යාපාරයක් කරලා. දෙවැනි තැනට මනා පරගෙනාවේ එසා පොල්කෝම්බ විදිට ගහගෙනාවේගොල්ලෝ යොල ගරු ඇතුම කතාව කරගෙන යන්න ගරු ඇමතුම කතාව කරගෙන යන්න ගරු ඇමතුම කතාව කරගෙන රු ගවර වරුපි රබ කළේයි ඉන්ද්‍රේ කාලෙගල්ලෙරදේ එඩ පෙරිගට රයින්ද ஒப்பு அமைச்சி தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று காலையிலிருந்து இன்று காலையிலிருந்து நாங்கள் தேடி பார்க்கின்ற போது பல உறுப்பினர்கள் பேசினார்கள் பல உறுப்பினர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவராலும் முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் அவதானித்தவனாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இவைகளை கண்டு தீர்வு வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறேன் அதே போன்று விஷேடமாக இன்றைக்கு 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 விசேடமாக இன்றைக்கு இந்த காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதத்தின் பொழுது விஷேட் அதாவது

අනේ යනවයි අන්ඩයි තම්හියල අදවදේ අද සියයි ගරු මන්ද්‍රීතුමා තපර තිහයක් කාලයක් ගන්න. යි තපර පොයින්ඩ වෝඩ තිනෙන විනාඩියක් හරි මට කියන්නද දෙදස් විසියකේ අපේ ඩ මීට ඇති බත් තිස්සක වෙනිද. දෙදස් විසි එක මගේ ෆෝර් එක ට්‍රක් කරලා. දෙදස් විසියකම විසිතුන්වෙ නිදා අප සබානකතුම ලිම දීරතියීම පොලිසිට ම අරස් කරන්න කියලා හැබැයි මට දැනුවත් කල නෑ එදා දවසයි දම් අපේ සභානයක්තුමා කරන්නේ ඕකොල්ලොන්ගේ මේ ප්ලාන එක තමා මේවා කරන්නේ ඒක සම්බූර්ම කරදිොට ගරු ඇැමත්තුමා කතාව කරගෙන යන්න දර රරපිල් ලබර කරෙන් இன்று இன்று காலையிலிருந்தே இடம்பெற்ற இந்த விவாதம் நல்ல முறையில் இடம்பெற்று சொல்கின்றது அப்போ நல்ல முறையில் இடம் பெற்று செல்கின்ற போது இப்பொழுது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது இதில் வந்து அந்த என்னமோ அந்த சிவன் பூசையில் கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது அப்போ அதனால் வேண்டி விஷேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டால் இன்றைக்கு காலையிலிருந்து இடம்பெற்ற விஷேடமாக கௌரவ ஜிஜி பொன்னம்பலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அவர்கள் இந்த அமைச்சு சுடர்பிலாக உரையாடுகின்ற போது நல்ல யோசனைகள் முன்வைத்தார்கள் அதே போன்று இங்கே ஆராய்ச்சி எடுத்துக்கொண்டாலும் சரி எதிர்கட்சியில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி எங்களுடைய ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி விஷேடமாக மட்டக்களப்பை சார்ந்த உறுப்பினர் எடுத்துக்கொண்டார் ஒருவரை தவறு மற்றவர்கள் எல்லோருமே மிகவும் நல்ல ஆணித்தரமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார் அந்த கருத்துக்களில் இருந்து ஒரு விடயம் தெரிகின்றது கடைசியாக பேசிய எங்களுக்கு எல்லோருக்கும் எக்டோ அப்புவாமி என்கின்ற ஒரு எம்பி பேசினார் அவர் பேசுகின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் காலையிலிருந்து நான் பார்த்து கொண்டிருந்தேன் காலையிலிருந்து அவர் இதில் கலந்து கொள்ளவில்லை காலையிலிருந்து இருக்கவில்லை மாலை இப்பொழுதுதான் வந்தார் வந்தவுடன் ஏதோ இரவு முழுவதும் தூங்கி முழித்தவன் போன்று பேசிக்கொண்டு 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 ஓடுகின்ற ஒரு போக்கு இருக்கும் ஏனென்றால் காலையிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விவகாதம் இடம்பெறுகின்ற பொழுது இந்த விவாதத்தில் கருத்துக்கள் வருகின்ற பொழுது அந்த கருத்துக்கள் தொடர்பாக எதிர்வினை ஆற்றிய சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவைகளுக்கு பதில் வழங்கினான் அபகாறு வழங்கி இருக்கின்ற போது மறுபடியும் மறுபடியும் அதே வார்த்தைகளையும் அதே குற்றச்சாட்டுக்களையும் வெறுமனே முன்வைக்கின்ற நபர்களாகவே இன்றைக்கு விஷேடமாக அந்த எதிர்கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் இருக்கின்றனர் அதனால் நான் ஒருபடையே சொல்ல வேண்டும் இந்த இடத்தில் என்னவென்றால் விஷேடமாக நான் இன்றைக்கு இந்த அமைச்சை பொறுப்பேற்று இன்றைக்கு நான்கு மாதங்கள் தான் ஆகுகின்றது கௌரவ உறுப்பினர் அப்படி ஆனால் இப்பொழுது இந்த அமைச்சு இந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதை பார்க்கின்ற பொழுது என்னமோ கடந்த காலம் முழுவதும் நாங்கள் தான் இதில் பீடத்தில் இருந்தவது போன்றும் நாங்கள் தான் இந்த இந்த மீன்பிடி அமைச்சர் செய்தது போன்றும் இவர்களால் எங்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படும் அதனால் அது தொடர்பாக நான் அலட்டிக்கொள்ள போவதில்லை என்ன ஒரு கதையும் சொல்வேன் ஆனால் தூற்றா தூற்றும் போற்றுவோர் போற்றட்டும் நான் செல்லும் வழி நேர்வழி ஆகட்டும் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது இவர்கள் என்ன கேடு கட்டு என் சத்தம் போட்டாலும் கூட இன்றைக்கு மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக கடல் தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக அது வடகா கிழக்கா தெற்கா அதாவது மீனவர்கள் மீனவர்கள் தொடர்பாக மிக மீனவர்கள் தொடர்பாக மிக ஆழமான தேடலை நாங்கள் செய்து வருகிறோம் கடந்த நான்கு மாதங்களாக இங்கு இருக்கின்ற உறுப்பினர்கள் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த அமைச்சை நாங்கள் பொறுப்பேற்கின்ற பொழுது அதாவது சிஎஃப்சி என்கின்ற சிலோன் பிசரிஸ் கோப்பரேஷன் எடுத்துக்கொண்டாலும் சரி நெக்ஸா நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி சீனோர் எடுத்துக்கொண்டாலும் சரி நோக்சி எடுத்துக்கொண்டாலும் சரி எங்கள் எங்கள் எங்களின் கீழ் இயங்குகின்ற எங்களுடைய அமைச்சின் கீழ் இயங்குகின்ற ஆறு அதிகமான நிறுவனங்கள் இருக்கின்றது அந்த அனைத்து நிறுவனங்களுடைய செயற்பாடுகளையும் மீளாய்வு ஆய்வு செய்து அங்கிருக்கின்ற அதிகாரிகளோடு ஆழ்ந்த உரைகாடலை செய்து அவர்களோடு சேர்ந்து இன்றைக்கு நாங்கள் இந்த துறையை கடல் தொழிலை கட்டியெழுப்புவதற்கான புதிய வேலை திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கோம் அப்போ அந்த வயலுத்தத்தை தேடுகின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது இந்த நிறுவனங்கள் அனைத்துமே இன்றைக்கு உடைந்து விழுந்து சீரழிந்து போன ஒன்றாகவே இருக்கிறது நாங்கள் சொல்லுகின்றோம் இலங்கையை சுற்றி இருநூறு மைல் கடல் விசாலமான கடல் இருக்கின்றது கடல மீன்கள் இருக்கின்றது ஆனால் எங்களுக்கு சாப்பிடுவதற்கு மீன் இல்லை என்கின்ற குற்றச்சாட்டை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டு வருகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது ஆனால் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அதற்கே உரிய அமைச்சுக்கள் இருந்தது நிறுவனங்கள் இருந்தது அந்த நிறுவனங்கள் ஊடாக இந்த செயற்பாடுகளை நல்ல முறையில் இதுநாள் வரைக்கும் இருந்தவர்கள் முன்னெடுத்தார்களா என்று தேடி பார்க்கின்ற பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது பிரதிக்குழுக்களின் தவிசாளர் அவர்களே எங்களுடைய ஒவ்வொரு நிறுவனங்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஆயிரம் மில்லியனுக்கு அதிகமாக கடன் பொறியில் சிக்கி கிடக்கின்றது மில்லியனுக்கு அதிகமாக அதாவது தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய இபிஎஃப் நிதியை கூட செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளி வைத்திருக்கின்றார்கள் வாங்கிய கடனும் வாங்கியிருக்கின்றார்கள் வங்கியில் கடனும் பெற்று கடனையும் திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிறுவனங்களாகவே இன்றைக்கு இந்த நிறுவனங்கள் இருக்கின்றது அந்த வகையில் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும் இந்த நிலையில் இருந்து எங்களுடைய இந்த இந்த மீன்பிடி துறை கட்டி எழுப்ப வேண்டிய தேவை கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது அந்த கடப்பாட்டின் பொழுது இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பினர்களும் சுட்டி காட்டியது போன்று இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்தது உண்மை அதற்கு விசேடமாக வடக்கில் இருக்கின்ற மீனவர்கள் மீன்பிடி வாழ்கின்ற மக்கள் தொழிலாளர்கள் பெருவாரியான ஆதரவை கொடுத்தது உண்மை நாங்கள் மீண்டும் இந்த இடத்தில் சொல்லுகின்றேன் கௌரவ கௌரவ கௌர கௌரவ கௌரின் தசால் அவர்களை இந்த இந்த சபையில் இருந்து சொல்லுகின்றேன் அந்த மீனவ மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு கடுகல வேணும் தீங்கு விளைவிக்க மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியை இந்த பாராளுமன்றத்தில் இருந்து வடக்கில் வாழ்கின்ற மீனவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டோம் ஏனென்றால் வடக்கில் வாழ்கின்ற மீனவர்களோடு மற்றவர்கள் போன்று சும்மா ஓடி விளையாடுகின்ற விளையாட்டு பிள்ளைகள் அல்ல நாங்கள் நாங்கள் அங்கிருக்கின்ற மக்களோடு மீனவர்களோடு நேரடியாக சென்று வாழ்கின்றவர்கள் அங்கிருக்கின்ற மீனவர்களோடு சென்று ஒன்றாக அவர்களுடைய சாப்பாட்டையா அவர்களுடைய தேநீரையா அருந்தி அவர்களோடு வாழ பழகி இருக்கின்றவர்கள் அந்த வகையில் விஷேடமாக இன்றைக்கு வடக்கில் வாழ்கின்ற மீனவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை நல்ல முறையில் நாங்கள் இன கண்டு கொண்டிருக்கின்றோம் அந்த மீன்சிடித்துறையை கட்டி எழுப்புவதற்கு இன்றைக்கு எங்களுக்கு தேவைப்படுகின்ற அடிக்கட்டுமான ஏன்னா அந்த அடிக்கட்டுமான வேலைகள் அனைத்தையும் செய்வதற்கு அனைத்து இது எனக்கு போதிய நேரம் இல்லை இருந்தாலும் படிப்படியாக ஒவ்வொரு விடயங்களில் நாங்கள் எங்களுக்கு மயில்துறை துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி எங்களுக்கு பொயிண்ட் பீடு துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி மன்னாரில் இருக்கின்ற பேசாலை துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி முழுச்சேவியில் இருக்கின்ற துறைமுகங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி எல்லா துறைமுகங்களையும் பே அதாவது முழத்தையும் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு எல்லோருக்கும் வட்டுவாகல் பாலம் என்பது தொழில் பிடிப்பதற்கு நல்லது ஒரு இடம் நல்லது ஒரு குளம் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும் அந்த இடத்தை புனர் நிர்மாணம் செய்கின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கின்றோம் அது மாத்திரமல்ல பிரதி குழுக்கள் தவசாளர் அவர்களே இன்றைக்கு அது மாத்திரமல்ல நேற்று முதல் நாள் எங்களுடைய அமைச்சின் கீழ் நாங்கள் மாவட்டங்களில் அதாவது ஒன்பது மாகாணங்களில் இருக்கின்ற மாகாண செயலாளர்களை அழைப்பித்தோம் அழைப்பித்து அந்தந்த மாகாணங்களில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பாக அந்தந்த மாகாணங்களில் மீன்பிடி துறையை கட்டியெழுப்புவதற்கு அது நன்னால் அல்லது ஏனைய அலங்கார துறையால் இவைகளை கட்டியெழுப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எப்படி எடுக்க வேண்டும் என்று அவர்களோடு ஆழ்ந்த உரையாடலை செய்தோம் அதன் பொழுது எனக்கு ஒரு உண்மை தெரிய வருகின்றது இந்த கடல் தொழிற்துறையை மாத்திரம் சரியான முறையில் கட்டி எழுப்புவோமாக இருந்தால் எமது நாட்டை இதைவிட ஒரு மாற்றமான இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கௌரவ ஸ்ரீ நேசன் அவர்கள் கேட்டுக் போன்று நாங்கள் மட்டக்கல் மாவட்டத்திற்கும் அம்பாறை மாவட்டத்திற்கும் திருகுள மாவட்டத்திற்கும் அண்மையில் செல்ல முடியாது போய்விட்டது நிச்சயமாக மீனவர்களை சந்திப்பதற்கும் அங்கிருக்கின்ற மீனவர்களை கண்டு அவர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்கும் அது மாத்திரமல்ல அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களால் இயன்ற உயர்ந்த பட்ச ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் நாங்கள் தயார் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு அதே போன்று இந்த இந்த அமைச்சு தொடர்பாக நாங்கள் பேர்கின்ற போது இந்த இந்த வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது எங்களுடைய அமைச்சில் இருக்கின்ற செயலாளர்கள் அதில் இருக்கின்ற பணிப்பாளர்கள் அதில் டிஜி ஜென்ரல் எல்லாரும் எடுத்துக்கொண்டாலும் கூட அணுக ஒத்துழைப்பு மிக அபரிமிதமாகவே எங்களுக்கு கிடைக்கும் அதனால் முதல அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் கௌரவ பிரதிக்குழு தவுசாளர் அவர்களே இந்த அமைச்சி என்பது முக்கியமான அமைச்சு என்பதில் எந்த வாதி விவாதங்களும் கிடையாது இன்று காலையிலிருந்து கருத்துக்களை தெரிவித்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினரும் அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அதை போன்று எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி அனைவரும் உண்மையிலேயே மிகவும் ஆணித்தரமான நல்ல கருத்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள் நல்ல ஆலோசனைகளையும் நான் ஒரு விடயத்தை மாத்திரம் கடைசியாக சொல்லிக்கொள்ள வேண்டும் விஷேடமாக இன்றைக்கு இந்த இதுகளை நாங்கள் பற்றி பேசுகின்ற போது ஒரு சில இவர்கள் சொன்னார்கள் ஏதாவது இன்றைக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கின்ற பொழுது எரிபொருளுக்கான நிதி கிடைக்கவில்லை படுகுகளுக்கு கிடைக்கவில்லை அதில் முழும் பொய்யான தகவல் எங்களுடைய அறிக்கையின்படி கடந்த காலங்களில் மாத்திரம் நாங்கள் எங்கள் அதாவது முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று படகுகள் பல்லின படகுகள் பதிவாகியிருக்கின்றது அதில் அது அவைகளுக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அதாவது எட்டு மில்லியனுக்கு அதிகமான ரூபாய் நாங்கள் என்ன அதாவது மானியமாக வழங்கியிருக்கின்றோம் அது மேலும் மானியம் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் மானியம் வழங்குகின்ற பொழுது ஒரு பிரச்சனை இருக்கின்றது அதாவது மானியம் வழங்குகின்ற போது அந்த மானியங்களை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல அவர்கள் மாதாந்தம் புதுப்பிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த புதுப்பிக்காததன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு தடைகள் ஏற்பட்டிருக்கிறது தெரிகின்றது அது மாத்திரமல்ல இந்த இந்த கணக்கு வழக்கு வங்கிகள் ஊடாகவே இடம் பெறுகின்றது நாங்கள் வங்கிகளுக்கு தான் எங்களுடைய பணத்தை அனுப்பி வைக்கின்றோம் அந்த வங்கிகளுக்கு அனுப்புகின்ற பொழுது அவர்களால் வழங்கி இருக்கின்ற அந்த அவர்களுடைய கணக்கு இலக்கங்களில் பல்வேறு குறைபாடுகள் காணக்கூடியதாக இருக்கின்றது அந்த கதை நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டு சொல்லுகின்றோம் அந்த குறைபாடுகளின் காரணமாக மறுபடியும் நாங்கள் அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டி இருக்கின்றது மறுபடியும் புதுப்பிக்க வேண்டி இருக்கின்றது அவ்வாறான ஒரு சிலருடைய காலதாமதங்கள் இருக்கின்றது தவிர வேறு எதுவும் கிடையாது அந்த வகையில் விசேடமாக நாங்கள் இந்த பிரச்சனையை கூடுதலான கவனத்தை எடுத்திருக்கின்றோம் அது மாத்திரமில்ல மேலும் மில்லியன் மூவாயிரத்துக்கு அதிகமான மில்லியன் ரூபாய் மிச்சம் இருக்கின்றது அந்த பணத்தையும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இதகையே மீனவர்களுக்கு இதகி மீன்பிடியில் ஈடுபடுகின்ற படகுகளுக்கு எரிபொருள் மானியமாக வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் என்பதை இந்த சபையில் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும் அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல கௌரவ பிரதிக்குல தவுசாளர் அவர்களே இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக ஒருவடையை மாத்திரம் தெரிகின்றது என்னவென்றால் விசேடமாக எங்களுடைய எங்களுடைய விஷேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை கடைசியாக சொல்லிக்கொள்ள வேண்டும் இந்த அமைச்சில் விசேடமாக இந்த இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய செயலாளர் அதே போன்று எங்களுடைய பணிப்பாளர்கள் எங்களுடைய இயக்குனர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு விஷேடமாக எங்களுடைய எங்களுடைய விஷேடமாக எங்களுடைய ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அபரிமிதமாக கிடைத்தது அதனால் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே எங்களுடைய பிரதி அமைச்சர் இது தொடர்பாக இரவு பகலாக செயற்பட்டு இருக்கின்றார் என்பது இந்த இடத்தில் சொட்டிக்கொட்டுக்கொண்டு விஷயமாக எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விஷேடமாக இன்றைக்கு இருக்கின்ற இந்த இரண்டு அமைச்சுக்கள் பேசப்பட்ட போதிலும் கூட நாங்கள் எங்களுடைய அமைச்சு என்பது நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்ற அமைச்சு அதே போன்று கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை எங்களுடைய கலப்பத்தி தோழர் அவர்களை பற்றி எம்பியை பற்றி பலர் எங்கள் இடத்துல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார் ஒரு விடத்தை சொல்லுகின்றோம் கலப்பத்தி என்பவர் கலப்பத்தி கீழக்கி அன்னை அப்பி ஐயா இணைக்குவாய் அப்பி அதரை அணித்த ඒනිසා මේ කවුර තනමට ගලපත්තියාව කොටලා මේ ප්‍රශ්න වෙනස් කරන්න පු ඒවන වෙන්නන ගලපති කියන්න ගලත්වාගේ මනුස්ත ඒනිසා අපි අපි එයාට ඇමදාමතර අදරේයා ඇමදාම අපිට මඟ පෙන්වන නායකයෙක් කියලා කියයාගන්නව ඕන ඒනිසා බෝම ස්තුතියිගල ගරු උපංශෝධන සහිතව කාරක සභාවකගද ඩීවර ජලජහා සාගර සම්පත් අමාත්‍යංශය. ශීර්ෂ එකසය පනස් එක ශංශෝදරය ඉජරිපත් කිරීමට ගරු අමාත්‍යතුමා. ගෞරව ප්‍රතිුළු කල් විසාල කළේ. කල් தொොලින්නරියல் வළங்கள் மற்றும் கடල් වළඟ අමක්ෂී. ගෞරව තවිසාරරවර කළේ. ඔු කීට සටටමූලතින් පක්කම් ඉරවොත් යොම්බෝදු පොම්බොධාවදු வரியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக பின்வருவன பதிலீடு செய்ய வேண்டும் மூலதனம் ஐந்து பில்லியன் நானூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபா தலைப்பு நூற்றி ஐம்பத்தி ஒன்று கடற்தொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு கௌரவ தௌசால் ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் பக்கம் இருபத்தெட்டு පදමූඩාවද වර්ය ඉන්නේ කිවුට්ටි අදරක බැතිලාක පින් බර්ගන්න මල සය හැමතුමා හත්තනි පේලිය පිටුව බිසි හත හත්තනි පේලිය அபிவிருத்தி செயற்பாடுகள் ஒரு பில்லியன் அறுநூற்று இருபத்தி மில்லியன் ரூபா ஐந்து பில்லியன் நூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் ரூபா இத்திருத்தத்தின் நோக்கம் யாதெனில் செலவின தலைப்பு இலக்க ஐம்பத்தொன்றுக்கு வரவு செலவு திட்ட முன்மொழிவு இலக்கம் நாற்பத்தி ஏழினை செயற்படுத்துவதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இருநூறு மில்லியன் ரூபா එනයි මූලදන නිදිඒත් පාටිල් අධිහරි කලාහුම් ශීර්ෂ එකසය පණස් එක සංශෝධන සහිතව කාරක සභාවයකල් ගද ගරු රාාවනාද නරුුණාට. பாராளுமன்ற உறுப்பினர் என்னவென்றால் என்னென்றால் அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்குல போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது நான் இந்த ஒரு சில விடங்களை சொல்லவும் ஜாழ்ப்பாணத்திலே வந்தம் பாமசி என்ற பாமசிலே ஆயிரத்தி அஞ்சு பிரியாவளி ரெண்டாயிரத்தி ஆம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகள் கடத்தப்பட்டு வவுனியாவுள்ள சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்க மூடப்பட்டது ஆனால் அது சம்பந்தமாக அமைச்சர் இல்லை உங்களுக்கு இல்லை எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவில்லை என்னோட முக்கியமான வழியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது ஆனால் என்ன நடக்கின்றால் எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செலியன் ஐயாவர்களை அவருடைய மேலுயர் மேலுயற்சியை தடுக்காமல் நம்முடைய என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது அப்படியான கேவலமான வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கி வைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்தில் வெளியிலே வைத்து சுட்டியிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றையெல்லாம் செய்வது யார் அவற்றையெல்லாம் அதில் அந்த

உங்களுக்கு கூடத்தான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்த யார் திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கு தயார் நன்றி வணக்கம் கரு கரு ராமலிங்கம் மங்கா கௌரமி பிரதி சவிசால் அவர்களே ஒரு கதை ஒன்று இருக்குது ஒரு இந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குது நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா சாப்பிட்ட பிறகு அதை அது அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா அதனால அந்த அந்த நாய் அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று அந்த நோய்க்கு மருந்து இல்லையா அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்குது அதுகளுக்கு மருந்து தேடி கொடுறதுக்கான ஏற்பாடு செய்யணும் கரு ஸ்ரீநேஷன் மந்திரி துமா ஒப்பத்துமாட்டு வினாடு துணக்காலக்கில் பண்ணுவான் போயிண்ட் ஆஃப் ஆர்டர் ගරු සුවිනේෂන් මන්ත්‍රතුමා ඔබතුමා කතාව කරන්න ගතුනක් කියනවා කරුණක ලබතු මහිද ගණ්ඩ ගරු මන්සිතු මයිද ගන්්ඩ කරුණ කරලාකරු මන්ත්‍රතු මයින්ද ගණ්ඩ ඔබතුමා කතාව කරන්න ඔබතුමාගේ නම කියවුන්න ඔබතු මහිදගන්න गाबुसो इनेशन मानते तुमा अब तुमा अब तुमा खाता करा गौरव उरुपिने रवरखले अब तुमा खाता करा इंद्रिय तीनम